தமிழக அரசியலையும் சினிமாவையும் பிரிச்சு பார்க்கவே முடியாதுங்க. ஏன்னா இங்க சினிமாவிலிருந்து அரசியலுக்கு பல நடிகர்கள் வந்தாலும் சிலரால தான் ஆட்சியோட அரியணையை ஏற முடிஞ்சது. பலருக்கும் தேர்தல் களம் ரொம்ப நேரம் நிலைக்கல, பிற கட்சியோட சேர்ந்து கலந்துட்டாங்க. அப்படி திரையுலக ரசிகர்களை நேரடியாக தொண்டர்களா மாற்றி அரசியலுக்குள் வந்தவர்கள் யார் யாருன்னு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல அண்ணாவின் பேரை சேர்த்தே அதிமுக உருவானது. தொடர்ந்து மூணு முறை முதலமைச்சரானவர், ரசிகர்களை தொண்டர்களாக மாற்றிய முதல் நடிகர் எம்ஜிஆர் தான். கட்சி தொடங்கிய முதல் நடிகரும் முதலமைச்சரும் அரியணை ஏறியதும் இன்று வரை அவர்தான். அவருக்கு பிறகு லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் புரட்சி கழகம் தொடங்கினார். பின்னாடி அதிமுகவோட இணைஞ்சிட்டாரு. இருபது ஆண்டுகள் காங்கிரஸ்ல இருந்த சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தமிழக முன்னேற்ற முன்னணி தொடங்கினார். ஒரு வருஷத்துல ஜனதா தளத்தோட இணைச்சிட்டாரு. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அவரின் கலையுலக வாரிசான கே பாக்யராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கினார். ரெண்டு வருஷத்திலேயே அதிமுகவோட இணைஞ்சு அரசியலை விட்டுட்டாரு. அடுக்குமொழி வசனங்களோட தன்னோட ரசிகர் கூட்டத்தை கவர்ந்த டி ராஜேந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தாயக மறுமலர்ச்சி கழகம் தொடங்கினாரு. பின்னாடி திமுக இணைஞ்சிட்டாரு. பிறகு ரெண்டாயிரத்தி நாலுல லட்சிய திமுக இன்னும் ஓடிட்டு தாங்க இருக்கு. தமிழ் சினிமாவிலேயே வாழ்நாள் முழுவதும் நடித்த விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி அஞ்சுல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்கினாரு. அதட்டல் பேச்சு, உரிமையோட கேள்விகள், மக்கள் மத்தியில சம ரீச். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட்டணி எதிர்கட்சி தலைவர். அவர் மறைஞ்சாலும் கட்சி இன்னும் செயல்பட்டு வருது. சரத்குமார் ரெண்டாயிரத்தி ஏழுல சமத்துவ மக்கள் கட்சி தொடங்கி எம்எல்ஏ ஆனார். பின்னாடி தனது கட்சியை பாஜகவுல இணைச்சிட்டாரு. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் இருந்த நவரச நாயகன் கார்த்திக் அகில இந்திய நாடாளும் மக்கள் கட்சி என தனி கட்சியை தொடங்கி பிறகு அதை கலைச்சு விட்டு மனித உரிமை காக்கும் கட்சி என புதிய கட்சியை தொடங்கினாரு. தமிழ் தேசிய உணர்வை கூர்மையா பேசும் சீமான் ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி தொடங்கினார். எதிலும் கூட்டணி இல்லாம தனியாவே தேர்தலை சந்தித்து வர ஒரே கட்சி. திரையுலகின் நாற்பது ஐம்பது ஆண்டுகால பயணத்துக்கு பிறகு கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் நீதி மய்யம் தொடங்கினார். எல்லா தரப்பையும் ஈர்க்க முடியலனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணி மூலம் இப்ப ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. இந்த பட்டியல்ல சமீபத்துல இணைந்தவர் விஜய். தமிழக வெற்றி கழகம் தொடங்கி வெற்றி கொள்கையை பேசிட்டே அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் வெற்றி பெறுவாரா இல்லையான்னு மக்கள் தான் தீர்மானிக்கணும். இப்ப முடிவா சொல்லணும்னா புதிய கட்சி தொடங்குவது பெரிய விஷயம் கிடையாது. கொள்கை, கள செயல்பாடு, மக்கள் மனசை புரிஞ்சுக்கிற திறன், இதுதான் கட்சியை நீடிக்க வைக்கும் உண்மையான சக்தி. புகழ் மட்டும் போதாதுங்க, தமிழ்நாட்டு வரலாறே அதை நமக்கு சொல்லி முடிச்சிருக்கு.
குட்டி ஹிஸ்டரியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.